இவரை வந்து வீட்டுக்குள்ள பூட்டி வைக்கிறது யாரு? ஏங்க காலையில அவரு vijay பல் தேய்க்க மறந்தாலும் திமுக தான் காரணம், ஸ்டாலின் தான் காரணம்ங்கிறாங்க. இவர் சொல்றாரு இல்லையா, என் மாச பாரு, பக்கா மாஸ் கட்சி. இப்ப பக்கா மாஸ்க்கு வந்து விதிமுறைப்படி போனா அங்க ஈயாட கூட்டம் இருக்கு. பாலிடிக்ஸ்க்கு வந்தா எப்படி இருக்கணும், இவர் இந்த மாதிரிலாம் பண்ணா என்ன ஆகும்னு பாஜக கிளியரா காமிச்சு கொடுத்திருக்காங்க. நீ என்னதான் நீ இப்ப பக்கா மாசா இருந்தாலும் எங்க கிட்ட நீ ஒரு பொடி மாஸ் தான்.
ஒரு பக்கம் bjp தாக்குது, இன்னொரு பக்கம் admk தாக்குது. ஆனா அவங்களெல்லாம் பேசாதீங்க, திமுக மட்டும் பேசுங்கன்னு சொல்ற மாதிரி இல்லையா?
அசைன்மெண்ட் அதானங்க. சிபிஐக்குன்னு ஒரு சில விஷயம் உண்டு. இப்ப இவங்களுக்கு சில அசைன்மெண்ட் அவங்க கொடுத்திருப்பாங்க. இந்த அசைன்மெண்ட்ல ஃபுல்ஃபில் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க அடுத்த என்கொயரிக்குள்ள.
ஆமா, நீங்க சொல்வதை போல விஜய்க்கு ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிரானது தானே aadhav arjuna ஸ்டேட்மெண்ட். vijay அதிமுக அடிக்க நினைக்கிறார்.
ஆமா, அதான் சொல்றேன்.
ஆ.
இது வந்து தீய சக்தி, அது ஊழல் சக்தி vijay சொன்னது. பட் இவரு ஸ்டேஜ் ஏறி கான்ட்ராக்டா பேசுறாருன்னா ஸ்டேட்மெண்ட் இவருக்கு வந்திருக்கு. மேபி vijay அதை அக்செப்ட் பண்ணாம இருக்கலாம்.
opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுக சுற்றுச்சூழல் அணியின் மாநில துணைச் செயலாளர் மருத்துவர் சஃபி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் சம்பவம் என்பது திமுகவுடைய சூழ்ச்சி அப்படின்னு சொல்லி தவெகவினர் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒருபடி மேலே போய் aadhav arjuna இன்னொரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். vijay மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் வெளியவே வரமாட்டார், வெளியே வந்து மக்களை சந்திக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி. அதற்கு காரணமே முதலமைச்சர் ஸ்டாலினும் திமுகவும் தான் அப்படின்ற குற்றச்சாட்டை aadhav arjuna வைத்திருக்கிறார். முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு நாங்க சுற்றுப்பயணம் போட்டோம், இந்நேரம் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களை நாங்க எங்க தலைவர் முடிச்சிருப்பாரு, மக்களை சந்திச்சிருப்பாரு. ஆனா கரூர் அப்படின்ற ஒரு சம்பவத்தை திமுக திட்டமிட்டு நடத்தி நீங்க எங்க தலைவரை வந்து வெளியே வர விடாமே சூழ்ச்சி பண்ணி உட்கார வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. எப்படி பார்க்கறீங்க?
ஆதவ் அர்ஜுனாவுடைய வேலையை அவர் எதற்காக தவெக போய் சேர்ந்தார், என்ன காரணத்துக்காக அங்க இருக்கிறார் என்பதற்கான விஷயத்தை அவர் ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? அப்பப்ப ஏதாவது சொல்லணும் இல்லையா? அந்த வேலையை தான் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இது நீங்க இப்ப சொன்னது வந்து vijay அவர்கள் டிசம்பர் மாசம் வைத்திருந்த கரூர் புரோகிராம செப்டம்பர் மாசம் அங்க திமுகவோட விழா ஒண்ணு நடந்ததுன்னு அவசர அவசரமா இவருடைய பலத்தை காட்டுறதுக்காக அதை ப்ரீபோன் பண்ணாம இருந்திருந்தா இந்த அசம்பாவிதம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. காரணம், இவரு கரூருக்கு வர்றேன்னு சொல்லிட்டு அஞ்சு மாவட்டத்தோட ஆளுங்க கூட்டு வந்தார். அது ரொம்ப முக்கியமா, இது இன்டெலிஜென்ஸ் சொன்ன விஷயம், இது தவெகவை ஒப்புக்கொண்ட விஷயம். விமான நிலையத்திலிருந்து ஏழாயிரம் பேர் வந்தாங்க. கரூர்ல இருந்து உள்ள வரும்போதே விஜயுடைய வாகனத்து கூடவே ஏழாயிரம் பேர் கரூருக்குள்ள வராங்கன்னா அது ஒரு அவசியம் இல்லாத ஒரு விஷயத்தை இவராவே உருவாக்குனது. இவரு சில விஷயத்தை உருவாக்குனதுனாலதான் அங்க இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடக்குதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுது. தாவேக்கால உள்ள கரூர்லயோ நாமக்கல்லையோ திருச்சியிலையோ சுற்று வட்டாரத்தில் இருந்த அந்த மாவட்டங்கள்ல இருந்து வந்த தவெகவினர் மனசாட்சி இது நன்றாக தெரியும்.
வேணும்னா வேற மாவட்டத்துல இருக்கிற தாவேக்காவினர் கூட கொஞ்சம் மாத்தி மாத்தி யோசிக்கலாம் ஏதாவது, ஏன்னா அவங்க வந்து விவரம் அறியாம இருக்கலாம். பட் கரூர்ல இருக்கிற ஒவ்வொரு தாவேக்காவும் கண்டிப்பா தெரியும் இவர் பண்ண ஆசிட் டெஸ்ட் தான் அது. அந்த விஷயத்தை என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம், நானும் காமிக்கிறேன், நான் யாருன்னு காமிக்கிறேன் சொல்லிட்டு இவர் பண்ண விஷயத்துல அவராவே மாட்டிக்கொண்டார். அது இப்போ உண்மை சொல்ல போனா வெளியே வரப்போற உண்மையை மறைக்கிறதுக்கு இந்த எலெக்ஷனுக்குள்ள எதையாவது ஒண்ணு ஜோடிக்கணும், எதையாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கணும். எப்படி அம்மையார் ஜெயலலிதா டூ ஜி டூ ஜின்னு சொல்லிட்டே இருந்தாங்களோ, மேம்பால ஊழல் மேம்பால ஊழல் சொல்லிட்டே இருந்தாங்களோ, இந்த மாதிரி இந்த சூழ்ச்சி, இந்த விஷயங்கள், இந்த வார்த்தைகள், இந்த வார்த்தை ஜாலங்களை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ எப்படி ஏமாற்றினார்களோ அதே போல நம்மளாலையும் செய்ய முடியும். அதே ஆயுதத்தை நாமளும் எடுப்போம், திமுக மேல அவதூற சொல்லுவோம், பழிய போடுவோம். பழிய போட்டாதான் இங்க வந்து நாம வந்து நிக்க முடியும். அது இப்ப திமுக மேல பழிய போட்டு எப்படி மடை மாற்றுமோ அப்போதான் நாம இங்க வெளியே நம்மளை காட்டிக்க முடியுங்கிற விஷயத்த தவெக aadhav arjuna மூலம் மிகவும் சிறப்பாக செய்ய மீண்டும் ஆரம்பிச்சிருக்கிறது.
இதெல்லாம் ஒரு கேள்வி வருது, என்ன அப்படின்னா, இப்போ செப்டம்பர் மாதமே கரூர் சம்பவம் என்பது நடந்து முடிஞ்சிருச்சு. அதன் பின்பு கிட்டத்தட்ட அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி அப்படின்னு சொல்லிட்டு நான்கு மாதங்களை கடந்து இருக்கிறோம். பிற மாவட்டங்களுடைய அந்த பயணங்களை விஜய் செஞ்சிருக்கலாமே, ஏன் விஜய் செய்யாம இருக்கிறார் அப்படின்ற கேள்வி வருது. செங்கோட்டையன் இணைந்ததுனாலதான் ஈரோட்ல டிசம்பர் மாசம் அவர் ஒரு பேச்சை பேசினார். அது ஒரு மாசம் கழிச்சு மீண்டும் ஒரு மாதத்திற்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை அப்படின்றப்போ விஜயுடைய இயலாமையை முதலமைச்சர் ஸ்டாலின் மீது பழி போடுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? விஜய் வீட்டை ஏதோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பூட்டினதை போல இந்த குற்றச்சாட்டு இல்லையா?
இல்ல, நீங்க சொல்ற விஷயம் அதுதான். இப்போ எடப்பாடி அவர்கள் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது தொகுதிக்கு போயிட்டாருன்னு சொல்றாங்க. ஏங்க, ஒரு அரசியல்வாதி அப்படிதாங்க பயணம் பண்ணணும். ஒரு அரசியல்வாதி துவங்குனாருன்னா அவர் அப்படிதான். இவரை மாதிரி சார்டர் பிளைட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு ஓடி வந்துருது, திரும்ப போயிட்டு வீட்டுக்கு ஓடி வந்து திரும்ப போய் வீட்டுக்கு ஓடி வந்துருது, இந்த மாதிரி அரசியல்வாதி பயணப்பட மாட்டாங்க. அரசியல்வாதி பயணப்படுறாங்கன்னா சென்னையில அவர் துவங்கினாருன்னா குறைந்தது முப்பது நாற்பது தொகுதியை முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வருவாங்க. இதுல முக்கியமானது என்னன்னா, இதுவரை அரசியல்வாதிகள் போனவர்கள் எல்லாமே எய்தர் ஆளுங்கட்சியா இருந்திருப்பாங்க, எதிர்கட்சியா இருந்திருப்பாங்க. இப்போ மாண்பு முதல்வர் அவர்கள் ஆளுங்கட்சியா இருக்கார், எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கார். எதிர்கட்சி தலைவருக்கான பொறுப்பு அவருக்கு இங்க உண்டு. அவருக்கு சட்டமன்றம் வரலாம், நிறைய அலுவல்கள் இருக்கும், அலுவல் சார்ந்த பணிகள் இருக்கும், அதுக்கெல்லாம் இங்க அவர் வரணும், சென்னைக்கு மீண்டும் வரணும். இல்லாட்டா தொகுதி பக்கம் போகணும், அவரோட தொகுதி சார்ந்த விஷயத்தை பக்கம் போகணும். இந்த ரெண்டு வேலையுமே இவருக்கு இல்ல. இவருக்கு இந்த ரெண்டு பொறுப்புமே கிடையாது, எந்த வேலையும் கிடையாதுங்க. கட்சி தலைவர் மட்டும்தான். இந்த வேலையை கூட ஒழுங்கா செய்ய முடியும். இவர் எனக்கு தெரிந்து இவர் ஆகஸ்ட் மாசம் துவங்கி இருந்தா, ஒழுங்கா நான் சொல்ற மாதிரி துவங்கி இருந்தா தமிழ்நாட்டை மூணு வருஷம் சுத்திட்டு வந்திருக்கலாம்.
தமிழ்நாட்டை இதுக்குள்ள ஜனவரி எண்டுக்குள்ள, ஜனவரி முடிய போகுது நாளைக்கு, ஜனவரி முடிவதற்குள் இந்த நாலு மாதத்தில் தமிழ்நாட்டை வேற எந்த அலுவலும் கிடையாது, அவர் சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, தொகுதி பார்க்க வேண்டியது கிடையாது, சட்டமன்ற கலந்து கொள்ள வேண்டியது கிடையாது, வேற எந்த அரசு விழாவும் கிடையாது, எந்த விழாக்களும் போக வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரிந்து நாலு முறை தமிழ்நாட்டை சுற்றி வந்திருக்கலாம். அப்ப இவரை வந்து வீட்டுக்குள்ள பூட்டி வைக்கிறது யாரு? ஏங்க காலையில அவரு விஜய் பல் தேய்க்க மறந்தாலும் திமுக தான் காரணம், ஸ்டாலின் தான் காரணங்கிறாங்க. அவரு டெய்லி பல் தேய்ப்பாரா இல்லையா நமக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டு இருந்தா கொஞ்சமாவது ஒரு யோசனை வேணாமாங்க ஒரு மனுஷனுக்கு.
ம்.
நான் சொல்றேன் இல்லையா, விஜயகாந்த் அப்படிதாங்க இருந்தாரு.
ம்.
விஜயகாந்த் வந்து உச்சத்துல இருக்கும் போதுதான் நடிக்க வந்தார். மதுரையில வந்து ஆரம்பிக்கிறாருன்னா கன்னியாகுமரியில முடிச்சுதான் திரும்ப சென்னை வருவார். மதுரை திருமங்கலம் மட்டும் முடிச்சுட்டு சென்னை வந்துட மாட்டார்.
ம்.
இதுதான் வழக்கம். அதாவது இப்ப இப்பமாவது பரவாயில்ல, பழைய காலத்துல எல்லாம் ஒவ்வொரு தொகுதிக்கா மாட்டு வண்டியில போவாங்க, சைக்கிள்ல போவாங்க. அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் சைக்கிள்ல போயிருக்காங்க.
ம்.
அப்ப அவங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, மாத கணக்குல போயிருப்பாங்க. இவரு காலையில கிளம்பி போயிட்டு மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்டு மீட்டிங்கை முடிச்சு சாயந்தரம் டீக்கு கூட சென்னை வந்துடுறாரு. அவருக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் இருக்கலாம், அவர் சார்டர் பிளைட் வச்சிருக்கலாம், அதுக்கு உண்டான பணம் அவர்கிட்ட இருக்கலாம், அவர் பெரும் பணக்காரரா இருக்கலாம், பண்ணையாரா இருக்கலாம், அப்படிலாம் செய்யலாம்.
ம்.
ஆனா கள அரசியல் அப்படி கிடையாது.
ம்.
உண்மை சொல்ல போனா இப்போ சார்டர் பிளைட்ல போயிட்டு ஒரு துணை முதல்வர் இறந்து போனார் இல்லையா ஆக்சிடென்ட்ல, அவரே கூட அங்க நாலஞ்சு ப்ரோக்ராம் சேர்த்து போய் வச்சுட்டு போனார்.
ம்.
இப்படிதான் போவாங்க. இவரு மட்டும்தான் அன்னைக்கு போயிட்டு அன்னைக்கு திரும்ப ரிட்டர்ன் வர்றது. இவரை யாரு பூட்டி வச்சது? சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன்னா, ஈரோட்ல ஆரம்பிச்சீங்கல்ல, ஈரோட்ல அவரு பேரு என்ன, செங்கோட்டையன்.
செங்கோட்டையன்.
செங்கோட்டையன் வந்த பிறகு அவரு அவரோட பலத்தை காமிக்க, எப்படி கரூர்ல இவரு பலத்தை காமிக்க இவரு போனாரோ, செங்கோட்டையன் பலத்தை காமிக்க இவரை கூட்டு போனாரு அவரு. இல்லை அங்கேயும் போயிருக்க மாட்டாரு. அங்க போனீங்களே சார், ஈரோடு போனீங்களா? எவ்வளவு நேரம் ஆகும் நீங்க பக்கத்துல இருக்கிற கோயம்புத்தூருக்கோ தொண்டாமுத்தூருக்கோ பவானிக்கோ இந்த பக்கம் சேலத்துக்கோ எடப்பாடிக்கோ எவ்வளவு நேரம் ஆகும் சார் போறதுக்கு? மூணு நாள் தங்கினா போதும். மூணு நாள் அக்கம் பக்கத்துல இருக்கிற உங்களுக்கு தெரியும், இப்ப எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு தேவையான ஹோட்டல்ஸ் வந்துருச்சு, எல்லாமே இருக்கு, உங்க கட்சிக்காரங்க வீடு இருக்கு, போய் தங்கிட்டு நீங்க நீங்க சுற்றி இருக்கிற நாற்பது தொகுதிகள் முடிச்சுட்டு வந்திருக்கலாமே.
உங்களை யார் தடுத்து? ஈரோடு போக தெரிந்த உங்களுக்கு சுற்றி இருக்கிற எல்லா தொகுதிக்கும் போக முடியாமல் யார் தடுத்தது? அப்ப நீங்க சொல்றது பொய் தானே? உங்க கூட செங்கோட்டையன் இருக்கிற முன்னாள் அமைச்சரா இருந்தவர் செங்கோட்டையன் இருக்கிறார், உங்களுக்கு பலம் பொருந்த கட்சி இருக்குது, சட்பிரிவு பாதுகாப்பு இருக்கு, ஒன்றிய அரசோட அனுகூலம் இருக்கு. நீங்க கரூர்ல இருந்து உடனடியா பிளைட் ஏறி வர்ற அளவு உங்களுக்கு அங்க செல்வாக்கு இருக்கு, இது எல்லாமே இருக்கு. நீங்க ஈரோட்ல இருந்து உட்காந்துட்டு இன்னில இருந்து அடுத்த வாரத்துக்குள்ள எனக்கு இப்ப பத்து தொகுதி முடிக்கணும், இருபது தொகுதி முடிக்கணும், இங்கே இருக்கிறேன் வாங்க போலாம், யாரு வேணாம்னு சொல்ல போறா? உங்களோட கூண்டுக்குள்ள போட்டு ஜூக்கா எடுத்து வர போறாங்க. என்ன இப்ப இது ஒரு பேச இது இல்லாம இருக்குல்ல.
இப்போ கரூர் சம்பவம் என்பது திமுகவுடைய சூழ்ச்சி அப்படின்ற பட்சத்துல அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கென்று விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் என்பது அந்த சம்பவத்திற்கு பின்புதான் உருவாச்சு. தமிழ்நாடு அரசுமே விதிமுறைகளை உருவாக்குனாங்க. இப்போ மறுபடியும் தவெக சார்பாக ஒரு கேஸ் என்பது உயர்நீதிமன்றத்துல போடப்பட்டிருக்கு. என்னன்னா, இப்படியான விதிமுறைகள்லாம் வகுத்தீங்கன்னா அங்கீகாரம் பெறாத கட்சிகளால கண்டிப்பாக பின்பற்ற முடியாது, எனவே அதை வந்து ரத்து செய்யணும், தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற முடியாத விஷயங்களை எல்லாம் ரூல்ஸா போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெக சார்பாக மனு போட்டிருக்கிறாங்க. அதை எப்படி பார்க்கறீங்க? ரெட்டை நிலைப்பாடா இல்லையா? ஒரு பக்கம் கரூர்ல ஒழுங்கான ஏற்பாடு பண்ணலன்றதும், இன்னொரு பக்கம் இந்த விதிகளை வகுப்பதே தப்புன்னு சொல்வதும் இரட்டை நிலைப்பாடா இல்லையா?
அப்பட்டமாக பயம், வேற ஒண்ணும் கிடையாது, பயம். ஏன்னா விதிமுறைப்படி போனா அங்க ஈயாட கூட்டம் இருக்காது. இவர் சொல்றாரு இல்லையா, என் மாச பாரு, பக்கா மாஸ் கட்சி, இந்த இந்த பக்கா மாஸ்க்கு வந்து விதிமுறைப்படி முழுமையா இவர் அதை வந்து ஆஹ் முழுமையா வந்து ஒப்புக்கொண்டு அதை முறைப்படுத்தி ரோட்டுக்கு போனாருன்னா பக்கா மாஸ்க்கு கூட்டம் ஒண்ணும் இருக்காது. அங்க எல்லா பசங்களும் ஓடிடுவானுங்க, எவனும் வரமாட்டான். இதுதான் நடக்கும். அந்த பயம் தான். அந்த அந்த பயம் இல்லாமல் இவர்களால் வெளியே வர முடியாதுங்க. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்தவரை அவர் ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு இன்ட்ரோவர்ட், ரொம்ப ரொம்ப இதான இன்ட்ரோவர்ட் அவரு. அவரால் கூட்டத்துக்கு உள்ள வந்து பார்க்கல முடியாது. அவருக்கு பெரிய கூட்டம் இருக்கணும், தான் மிகப்பெரிய ஆள்னு காட்டிக்கணும். ஆனா கூட்டத்தோட இவர் நிக்க மாட்டாரு, இவர் மேல எங்கேயாவது ஒரு இடத்துல நிக்கணும், அந்த கூட்டத்தை பெருசா காட்டணும். இத வந்து இந்த இப்போ இருக்கிற புது புரோட்டோகால் ஆகாது. அதே மாதிரி ரோட் ஷோன்னு இவரு பாட்டுக்கு வண்டியில வரும்போது இந்த பக்கம் பைக்ல எவன அடிபட்டா மிதிப்பட்டா அப்படியே வர்றது, அந்த விஷயங்கள் ஆகாது. ரொம்ப தெளிவான புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்போ அதை ஃபாலோ பண்ணா நமக்கு இந்த மாதிரி பட்ட சேட்டைகள்லாம் பண்ண முடியாது. அந்த சேட்டைகள்லாம் பண்ணாம எப்படி நம்மளால், இன்னொன்னு அவங்களுடைய இந்த நெகட்டிவ் ப்ரோபகண்டா எதுவுமே ஆகாது.
அதனாலதான் எங்களுக்கு இதுல இருந்து விலக்கு தாங்க, இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வாலண்டியரா வாண்டடா வர்றாங்க. ஆனா பட் ஒண்ணு, தவெக என்கிற கட்சி வந்து இந்த எலெக்ஷனுக்கு உள்ள அம்பலப்பட்டு போகும். They are getting expose themselves. அதுல பாவம் எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சோ தெரியாமலேயோ vijay மாட்டிக்கொண்டார். அவர் வேற ஏதோ எண்ணி வேற ஏதோ யோசனையில இங்க வந்துட்டாரு. தேவையில்லாத கூட்டத்தை கூட கூட சேர்த்துட்டாரு. இவனுங்க சொல்றதை கேட்கிறாரு. பட் அன்னெசரியா அவர் இதுல வகையா சிக்கி கொண்டாருன்னு நான் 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 எனக்கு தோணுது. இன்னொன்னு, ஆஹ் சிபிஐக்கு போனா நம்ம தப்பிடுவோம்னு யோசிச்சாரு. அங்க தப்புன மாதிரி தெரியல. இந்த இந்த படம் ஜனநாயகம் படத்தை வச்சு எல்லாத்தையும் பண்ணிடலாம் நினைச்சாரு. பாலிடிக்ஸ்க்கு வந்தா எப்படி இருக்கணும், இவர் இந்த மாதிரிலாம் பண்ணா என்ன ஆகும்னு பாஜக கிளியரா காமிச்சு கொடுத்துருக்காங்க. நீ இவ்வளவுதான் காட்டி காட்டியிருக்காங்க. நீ என்னதான் நீ பக்கா மாசா இருந்தாலும் எங்க கிட்ட நீ ஒரு பொடி மாசு தான், நீ பொடி மாசா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு கிளியரா காமிச்சு கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ போஸ்ட் டு பில்லர், இந்த பக்கம் ஜனநாயகம், அந்த பக்கம் சிபிஐ, போஸ்ட் டு பில்லர் ஓடிக்கிட்டு இருக்காரு. அவரை ஓட வச்சிட்டு இருக்காங்க. பாஜக என்ன செய்யும் என்பதை vijay இப்போ ஓடுறதை வச்சே பார்த்து மக்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
இப்ப நீங்க சொன்னீங்க ஜனநாயகன் படத்திற்கு ஒரு நெருக்கடியை பாஜக கொடுக்குது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு கூட சென்சார் போர்டு உச்சநீதிமன்றத்துல கேவியட் மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. படக்குழுவே வழக்கை வாபஸ் வாங்க நினைத்தாலும் கூட இனிமே தணிக்கை வாரியத்தை கேட்டுதான் எந்த முடிவும் எடுக்க வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் vijay. ஆனா ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படி வேறு மாறா இருக்குல்ல. ஏன்னா vijay இப்போதுதான் ஏடிஎம்கேவை தாக்கி பேசினார், ஊழல் சக்தி அப்படின்னு சொன்னாரு. ஏடிஎம்கேவும் பதிலடி கொடுத்தாங்க. அந்த பதிலடி வந்த பின்பு aadhav arjuna தன்னுடைய வாக்குமூலத்தை மாத்து மாத்துறாரு. ஏடிஎம்கேவை யாரும் சீண்டாதீங்க, நாம ஏடிஎம்கே நமக்கு எதிரி அல்ல, திமுகவை தான் நம்ம அட்டாக் பண்ணணும் அப்படின்றாரு.
ஆமா,
ஒரு பக்கம் bjp தாக்குது, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே தாக்குது. ஆனா அவங்களெல்லாம் பேசாதீங்க, திமுக மட்டும் பேசுங்கன்னு சொல்ற மாதிரி இல்லையா அது?
அசைன்மெண்ட் அதானங்க. ஆதவ் அர்ஜுனாவுக்கு தவெக கொடுத்த அசைன்மெண்ட் அதானே. இப்ப சிபிஐக்கு போறாங்கன்னா, நான் முன்னே உங்ககிட்ட பேசிக்கேன் நினைக்கிறேன் இதை பத்தி. சிபிஐக்குன்னு ஒரு சில விஷயம் உண்டு, அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜி எப்படி அந்த ஸ்ட்ராட்டஜி படி அவங்க போவாங்க. இப்போ இவங்களுக்கு சில அசைன்மெண்ட் அவங்க கொடுத்துருப்பாங்க. இந்த அசைன்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க அடுத்த என்கொயரிக்குள்ள. இப்போ இன்னொன்னு சொல்ல போனா, தவெகவுடைய செய்தி தொடர்பாகலாம் கரூர் பத்து பத்தி பேசினாக்கா அது கோர்ட்ல இருக்க அதை பத்தி பேசக்கூடாதும்பாங்க, அது வழக்குல பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் aadhav arjuna ஸ்டேஜ்ல பேசலாம். ஸ்டேஜ்ல இதை பத்தி என்ன வேணாலும் அவர் பேசுவாரு. ஒண்ணுமே இல்ல, எடப்பாடி போட்டு சாத்திட்டாரு. நாற்பத்தோரு பேரை கொன்னு கருணையே இல்லாம அந்த குடும்பத்தை நடுத்தரில் விட்ட ஆளு உங்க உங்க ஆளுன்னு சொல்லிட்டாரு.
அந்த இதுல டோட்டல் காலி ஆகி போச்சு. அது அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, திமுகவை மட்டும் அடிப்போம் நாம, அதிமுக அப்படியே விட்டுலான்னு ஒரு ஒரு பக்கம் யோசிச்சாங்க. அதிமுகவை அடிச்சு பார்த்தாங்க. அதிமுக அவங்க ஓனர் கிட்ட சொன்னாங்க, ஓனர் நீ அடி, அதுக்கப்புறம் பேசுறா நான் பாப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. அதிமுக அடிச்ச அடியில ஓனர் கிட்ட இருந்து போன் வந்திருக்கும், இனிமேல் பேசுவியா, ஸ்டேஜ்ல போய் நீ கன்ஃபெஸ் பண்ணணும், இனிமேல் அதிமுக பத்தி பேசாதீங்க சொல்லிட்டு கன்ஃபெஸ் பண்ணணும், திமுக பத்தி மட்டும் தான் பேசணும்னு உங்க குரூப் கிட்ட நீ கன்ஃபெஸ் பண்ணி நீ அத வந்து சொல்லணும், இதுதான் உன் வேலைன்னு சொன்ன உடனே aadhav arjuna அரண்டு ஓடி வந்து இதை பேசியிருக்கிறார். எப்பா இனிமே நம்ம நம்ம நம்மளோட அசைன்மெண்ட் திமுக மட்டும் தான் அடிக்கணும், நம்ம திமுக மட்டும் அடிப்போம், அ- அ- அப்போதான் நம்மளால இங்க வந்து சர்வே பண்ண முடியும், முக்கியமா நான் சர்வே ஆக முடியும். ய- எப்- இது இத பத்தி விஜய் ஏதாவது பேசினாரா இதுவரை? இ- இத பத்தி இ- இ- இவர் மட்டும் தான் பேசிட்டு இருக்காரு. இவரோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு கான்ட்ராக்டாவோ
இல்ல, இது விஜய், ஆமா, இது நீங்க சொல்வதை போல விஜய்க்கு ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிரானது தானே aadhav arjuna ஸ்டேட்மெண்ட். விஜய் அதிமுக அடிக்க நினைக்கிறார்.
ஆமா, அதான் சொல்றேன், அததான் சொல்றேன்.
ஆ.
விஜய் ஸ்டேஜ்ல சொன்னது ஊழல் கட்சின்னு, இ- இது வந்து தீய சக்தி, அது ஊழ- ஊழல் சக்தின்னு விஜய் சொன்னது. பட் இவரு ஸ்டேஜ் ஏறி கான்ட்ராக்டா பேசுறாருன்னா ஸ்டேட்மெண்ட் இவருக்கு வந்திருக்கு. மேபி விஜய் அதை அக்செப்ட் பண்ணாம இருக்கலாம், ந- ந- நமக்கு தெரியாது, அக்செப்ட் பண்ணாம இருக்கலாம். பட் யாரை வச்சு பேசணும், எங்க பேசணும், இம்மீடியட்டா ஒரு மீட்டிங்க போடு, எல்லாரையும் கூப்பிடு, நீ நின்னு நின்னு பேசு, இத நீ சொல்லு, இதுதான் நடக்குது. ரொம்ப தெளிவா பண்றாங்க. அந்த நரேட்டிவ் கிளியரா செட் பண்றாங்க மீண்டும்.
இப்போ விஜய் அவர்கள் எந்த ஒரு கட்சியுமே அவரோட கூட்டணி வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதாக தெரியல. விஜயுடைய தந்தையார் கூட congress கட்சி பவர் இல்லாம இருக்கிறீங்க, விஜய் கிட்ட வந்து அந்த பவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அழைப்பு விட்டிருந்தார். அன்றைய தினமே kanimozhi அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் சந்திக்கக்கூடிய சந்திப்பு என்பது நடப்பதை பார்க்க முடியுது. இப்ப தேமுதிகவுமே திமுகவோட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களுமே இப்ப வந்து அதிமுக இணையணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விஜய் அவர்கள் எந்த கூட்டணியுமே இல்லாம தனித்து விடப்பட்டால் இந்த தேர்தலில் அவர் சாதிக்க முடியுமா? ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைக்கு கூட என்டிடிவி உடைய அந்த கான்கிளேவ்ல வந்துட்டு பேசும்போது இது என் என்டிஏ விசஸ் தமிழ்நாடு அப்படின்றதான் தேர்தல் அப்படின்றாரு. இந்த பிரச்சார கண்ணோட்டத்துல விஜயால தாக்கு பிடிக்க முடியுமா?
இல்ல, இப்போ நடிகர்கள் வந்தவங்கள பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது திமுக தான் வெளியே வந்தார். அப்போ அவருக்கு வந்து பலத்தை ப்ரூவ் பண்ற ஒரு சான்ஸ் இருந்துச்சு. விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இருவரும் திராவிட கட்சிகளை எதிர்த்து ஆரம்பிச்சார். கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது அதே மாதிரி ஆரம்பிச்சார். ஆனா இவங்க யாருமே தமிழ்நாட்டுல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குங்கிற கோஷத்தையோ அந்த ஒரு டோக்கனையோ கொடுக்கல.
இவர் என்ன பண்ணாரு, யாரு சொல்றதை கேட்டு பண்ணாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த டோக்கனை கொடுத்து பார்த்தாரு. என்ன ஆச்சுன்னா, தமிழ்நாட்டுல அந்த எண்ணத்துல, அதாவது அதிகாரத்துல பங்கு வேணுங்கிற எண்ணத்துல இருக்கிற எந்த கட்சியும் போய் சேரல. ரொம்ப முக்கியம் அதுதான். அதாவது புது கட்சிகள் கூட இல்ல, ஏற்கனவே அது அதிகாரத்துல நம்ம இருக்க வேண்டும் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்ச பலரும் கூட அவங்க கூட போய் சேரல. இதுதான் அவருடைய இன்றைய ஸ்டாண்டு. திரு vijay அவர் கூட போய் சேர்ந்து தன் கட்சியை தாழ்த்தி கொள்ள, தன்னை வந்து இழிவுபடுத்திக் கொள்ள யாருமே தயாரா இல்லை. அது விஜயகாந்த் அவர்களுடைய தேமுதிகவுடைய தற்போதைய premalatha அவர்கள் உள்பட யாருமே தயாரா இல்லை. காரணம் என்னன்னா, இவருடைய போக்கு சரியில்லை, இவரை யார் இயக்குறாங்கன்னு தெரியல, இவரு இவரோட போற திசை வேறையா இருக்கு, தமிழ்நாட்டுடைய திசை வேற, இவரு போற திசை வேற, இவர் தமிழ்நாட்டை மாற்று திசை கொண்டு போறாரு, அந்த திசைக்கு போனா தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்ல, அதுக்கு நம்ம கட்சி துணை போயிடக்கூடாது, ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இது வந்து விஜய்க்கு இன்னும் புரியல, என்னடா நம்ம அப்படி ஒரு டோக்கன் கொடுத்து யாருமே வரலையே. இதுதான் விஷயம். இப்ப இன்னைக்கு சிஎம் அவர்கள் பேசின கான்க்ளேவ் நானும் போயிருந்தேன் காலையில, ரொம்ப தெளிவா சொன்னாரு, this is the war against N D A and Tamil Nadu. அப்போ என்டிஏ தமிழ்நாடுக்கான வார், இதுல வந்து என்டிஏன்னு சொல்லக்கூடிய அந்த பாஜகவோட செட்டப்புக்கு உள்ள இவரும் இருக்காரு. அப்படிதான் நம்ம பத்து தேர்தல் கூட்டணியில் இல்லாம இருக்கலாம், பட் வாக்கு பிரிக்கிறதுலயும் ஓட்டை வந்து சிதைச்ச ஒரு டிஸ்ரப்டர் ஆகுறதுல இவரும் இருக்காரு. அப்ப தமிழ்நாட்டுக்கு ஆப்போசிட்டா இவர் இருக்காருன்னா அவர் என்டிஏல தான் இருக்காருன்னு அர்த்தம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.